Hello S B O friends, S B O notice போர்டில் நேற்று அப்டேஷன் கொடுத்துருக்காங்க. அதே போல் நை மே ரெண்டாம் தேதி இன்னையிலேருந்து பதினஞ்சாம் தேதி வரை நிறைய அப்டேஷன் வரும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. நிறைய முக்கியமான செய்திகள் அப்டேட் பண்ணியிருக்காங்க. இன்னும் நிறையா நடக்கும். அதுக்கு முன்னாடி இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுடுங்க. நோட்டீஸ் போர்டில் அப்டேஷன் கொடுக்க கொடுக்க இந்த சேனலில் தெளிவாக விளக்கமாக அப்டேட் பண்ணுவோம், தெரிஞ்சுடுங்க. இப்போ வாங்க, நேற்று நைட்டு என்னென்ன அப்டேஷன் நடந்திருக்கு அப்படிங்கிறத தெளிவாக பார்ப்போம். நேற்று நிறையா பேருக்கு ரீஃபண்ட் யாரெல்லாம் ரெக்வஸ்ட் கொடுத்துருந்தாங்களோ அவங்களுக்குலாம் ரீஃபண்ட் கொடுத்துருக்காங்க. ப்ரூஃப் ஆஃப் எஸ்பிஓ குரூப் அதில் போய் பார்த்தீங்கன்னா தெரியும். பதினஞ்சாயிரம், பதினெட்டாயிரம், எட்டாயிரம் அப்படி வந்த நிறைய நபர்கள் ப்ரூஃபை ஷேர் ஷேர் பண்ணியிருக்காங்க. ரீஃபண்ட் யாருக்கெல்லாம் கிடச்சிருக்கோம் அப்படின்னோம்னா ஏப்ரல் டென்த் டென்க்குள்ளே நம்ம ரெக்வஸ்ட் கொடுத்துருக்கணும். அதாவது நம்முடைய ரிஜிஸ்டர் இமெயில் ஐடியிலேருந்து எஸ்பிஓ இமெயில் ஐடிக்கு ரெக்வஸ்ட் கொடுத்துருக்கணும். ஸ்டாஃப் ஐடி கரெக்டாக பண்ணி வந்துருக்கணும். Profile, bank details, PAN card இதெல்லாம் கரெக்டாக அப்டேட் பண்ணியிருக்கிற எல்லாருக்குமே கண்டிப்பாக வந்திருக்கும். ஒரு நாலு பேஜாக பிரிச்சிருக்காங்க. அதில் ஃபஸ்ட் பேஜுக்கு வந்திருக்கு. இந்த வாரம் மேக்ஸிமம் வந்துடும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. நேற்று ரொம்ப பேர் வந்திருக்கு. நீங்கள் ப்ரூஃப் ஆஃப் எஸ்பிஓ அந்த குரூப்பை போய் செக் பண்ணிங்கன்னா தெரிஞ்சிருக்கும். அதனால் ரீஃபண்ட் கொடுத்தவங்களாம். அதே போல் அந்த ஒரு லிஸ்ட்டு போட்டு விட்டுருந்தாங்க நேற்று. அந்த லிஸ்ட்டை ஓப்பன் பண்ணி செக் பண்ணி பாருங்கள். உங்கள் லிஸ்ட் அதில் வந்திருக்கான்னு பாருங்கள். வந்திருந்தால் கண்டிப்பாக உங்களுடைய பேங்க் அக்கௌண்ட்டை செக் பண்ணி பார்த்துருங்க. மெயில் மெசேஜ்லாம் வராது ஒரு நேரம். அதனால் பேங்க் அக்கௌண்ட் என்ட்ரி போட்டு பாருங்கள், வந்திருக்கான்னு செக் பண்ணி பார்த்துடுங்க. அடுத்தாப்புல என்ன அப்டேஷன் அப்படிங்கிறத பார்ப்போம். அதே போல் எல்லாருக்குமே டிடிஎஸ் அஞ்சு பர்சன்டேஜ் எல்லாருக்கும் பிடிச்சி கட்டுவோம்னு சொல்லியிருக்காங்கல்ல, அது இந்த மாதத்தில் உறுதியாக கட்டிடுவாங்க. அதனால் bank details, PAN card, profile details update பண்ணாமல் யாராவது வச்சுருந்தீங்கன்னா எல்லாமே அப்டேட் பண்ணிடுங்க. இதுலேயுமே நம்ம மூணு லட்சம் பேர்கிட்ட ஒர்க் பண்ணுறோம். அதில் பதினாலாயிரம் பேர்கிட்ட இன்னும் பேன் கார்டு, பேங்க் டீட்டெயில்ஸ் எதுவுமே அப்டேட் பண்ணாமல் தான் இருக்காங்களாம். அதனால் எல்லாருமே அப்டேட் பண்ணிடுங்க. ஏற்கனவே அப்டேட் பண்ணியிருந்தீங்க, கரெக்டாக பண்ணியிருந்தீங்கன்னா பிரச்சனை இல்லை. அப்டேட் பண்ணாமல் இருந்திருந்தீங்கன்னா கண்டிப்பாக பண்ணிடுங்க. ஃபைவ் பர்சன்டேஜ் நம்மளுடைய வேலெட்டில் எவ்வளோ அமௌண்ட் இருக்கோ அதை அஞ்சு பர்சன்டேஜ் பிடிச்சி கவர்மெண்ட்டுக்கு டிடிஎஸ் இந்த மந்த்து கட்டிடுவாங்க. அதனால் மறந்துடாதீங்க. எல்லாருமே ப்ரொஃபைல், பேங்க் டீட்டெயில்ஸு எல்லாம் பண்ணியிருக்கோமா அப்படிங்கிறத செக் பண்ணிவிடுங்க. ஒருவேளை அப்டேட் செய்யாதவங்களுக்கு அப்டேட்ஸ் அந்த இன்னொரு ரெண்டு டே ரெண்டு நாள் தான் இருக்குது. அந்த ரெண்டு நாளுக்குள்ளே எல்லாருமே அப்டேட் பண்ணிடணும். அதுக்கு பிறகு ஜீரோ வேலெட்டை வந்து ஜீரோ பண்ணிடுவாங்க. நீங்கள் அப்டேட் பண்ணுறது மட்டும் இல்லாமல் வேலெட்லேருந்து அப்டேட் வேலெட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடுங்க. நம்ம வேலெட்லேருந்து அப்டேட் வேலெட்டுக்கு எப்படி ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறது அப்படிங்கிறத நம்ம இதுக்கு முன்னாடி உள்ள வீடியோலலாம் போட்டிருப்போம். அதை பார்த்து தெரிஞ்சுக்கணுங்க, சரிங்களா? அப்படி ஒரு வேளை அப்டேட் பண்ணாமல் விட்டிங்கன்னா உங்களுடைய ஐடி பிளாக் ஆயிரும், சரிங்களா? அதையும் நோட்டீஸ் போர்டில் சொல்லியிருக்காங்க. பிளாக் ஆச்சுன்னா ஒன்றும் செய்ய முடியாது. இன்னொன்று என்னென்னா இருபது பர்சன்டேஜ் டிடிஎஸ் பிடிச்சிருவாங்க. இப்போ உங்களுடைய வேலெட்டில் ஒரு பத்தாயிரம் ரூபாய் இருக்குன்னா இப்போ ஃபைவ் பர்சன்டேஜ் தான் பிடிப்பா பிடிப்பாங்க. நம்ம profile, bank details, PAN card எல்லாம் கரெக்டாக பண்ணியிருந்தோம்னா.
பண்ணாமல் அப்படியே விட்டுருந்தோம்னா டுவெண்ட்டி பர்சன்டேஜ் பத்தாயிரத்துக்கு ரெண்டாயிரரூபா பிடிப்பாங்க. மேக்ஸிமம் பர்சன்டேஜ் எவ்வளவோ அதை பிடிச்சி கவர்மெண்ட்டுக்கு டிடிஎஸ்ஸாக கட்டிடுவாங்க. அதனால் கொஞ்சம் எல்லாம் செக் பண்ணி பார்த்துக்கிடுங்க. ஏற்கனவே அப்டேட் பண்ணியிருந்தீங்கன்னா விட்டுருங்க, சரியா? ஒருவேளை நீங்கள் தவறுதலாக பண்ணியிருந்தீங்க, பண்ணிட்டோம், பேன் கார்டு எல்லாமே பேன் கார்டோ பேங்க் பேங்க் டீட்டெயில்ஸோ ப்ரொஃபைல் ஏதாவது தப்பாக பண்ணிட்டோம் அப்படின்னா டீம் லீடர் குரூப்பில் ப்ரூஃப் ஆஃப் எஸ்பிஓ குரூப்பில் வந்து டீம் லீடருக்கு மெசேஜ் பண்ணலாம். அப்படி எப்படி அதுக்கு எப்படி டீம் லீடரை ஐடென்டிஃபை பண்ணணும், அவங்களுக்கு எப்படி மெசேஜ் பண்ணணும் அப்படிங்கிறதெல்லாம் ப்ரீவியஸ் இதுக்கு முன்னாடி உள்ள வீடியோஸில் போட்டிருப்பேன், அதை பார்த்து தெரிஞ்சுக்கிடுங்க, சரிங்களா? தவறுதலாக நீங்கள் அப்டேட் பண்ணியிருந்தாலும் உங்களுக்கும் ஒரு வாய்ப்பு இருக்குது. அதை இமீடியட்டாக பண்ணணும். இன்றைக்கி செக் பண்ணிவிடுங்க. இன்றைக்கி செக் பண்ணிட்டு உங்களுடைய டீம் லீடருக்கு வந்து ஏதாவது ஒரு டீம் லீடர், நிறைய டீம் லீடர் இருப்பாங்க இருப்பாங்க ஒரு இருபது பேராக இருப்பாங்க, யாருக்காவது ஒருத்தருக்கு மட்டும் மெசேஜ் பண்ணுங்கள். உங்களுடைய நேமு, உங்களுடைய ஸ்டாப் ஐடி, பேன் கார்டு நான் மிஸ்டேக் பண்ணிட்டேன், இல்லை பேங்க் டீட்டெயில்ஸ் அப்டேட் பண்ணுறதுல தவறுதல் பண்ணிட்டேன் அப்படிங்கிறத என்ன எதில் தவறுதல் பண்ணியிருக்கீங்களோ அதை மென்ஷன் பண்ணி அவங்களுக்கு இது பண்ணுங்கள். அவங்க உங்களுக்கு இன்றைக்கி நைட்டோ நாளைக்கு காலையிலோ உங்களுக்கு என்ன பண்ணணும் அப்படிங்கிறத சொல்லுவாங்க. ஒருவேளை நிறைய பேர் அப்படி தவறுதலாக பண்ணியிருந்தால் நோட்டீஸ் போர்ட்லேயே அதுக்கான சொல்யூஷன் கொடுக்கப்படும், சரிங்களா? இதை வந்து இமீடியட்டாக பண்ணிடுங்க. மேக்ஸிமம் இந்த சாட்டர்டேக்குள்ளே எல்லாரும் பண்ணிடுங்க. ப்ரொஃபைல் அப்டேட் பண்ணுறதா இருந்தாலும் சரி, தவறுதலாக அப்டேட் பண்ணவங்க டீம் லீடருக்கு மெசேஜ் பண்ணுறதா இருந்தாலும் எல்லாமே உடனடியாக பண்ணிடுங்க. இந்த வாரம் எண்டுக்குள்ளே நம்மளுடைய வேலெட்டில் ஜீரோ வேலெட் வந்துடும். அதாவது அப்டேட் அப்டேட் வேலெட்டில் உள்ள அமௌண்டெல்லாம், அதாவது சாரி மற்ற வேலெட்டில் உள்ள அமௌண்டெல்லாம் அப்டேட் வேலெட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி வச்சுக்கிடுங்க. மற்ற வேலெட்டில் உள்ளது ஜீரோ ஆயிரும், ஓகேவா? நம்மளுடைய வேலெட்டில் உள்ள அமௌண்ட்டும் நமக்கு இந்த மாதத்துக்குள்ளே கண்டிப்பாக கிடச்சிரும்னு நினைக்கிறேன். பார்ப்போம். இது அதே தகவல் தான். உங்களுடைய வேலெட்லலாம் ஜீரோ பண்ணிடுங்க. மற்ற வேலெட்டில் எதுவும் அமௌண்ட் இருந்துச்சுன்னா அதை ஜீரோ பண்ணிடுவாங்க, ஆட்டோமேட்டிக்காக எஸ்பிஓலேருந்து ஜீரோ பண்ணிடுவாங்க. அப்டேட் வேலெட்டில் மட்டும்தான் நம்மளுடைய அமௌண்ட்டு இருக்கணும், ஓகேவா? இது இன்னொன்று என்னென்னா அபராதம் அபராதம் வந்து இருபது பர்சன்டேஜாக போடுவாங்கன்னு சொல்லியிருக்காங்க. இந்த இந்த அமௌண்ட்டை விட எஸ்பிஓவில் வந்து கட்டிடலாமா அந்த பதினாலாயிரம் பேருக்கு அப்படின்னு கணக்கு போட்டு பார்த்தா த்ரீ க்ரோர்ஸ் வரலாம். அதனால் பெரிய அமௌண்ட்டாக இருக்கிறதுனால அவங்க கட்ட முடியாது. அதனால் சம்மந்தப்பட்ட பணியாளர் தான் கட்டணும் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. அதனால் இந்த இதை மிஸ் பண்ணிடாதீங்க, ஓகேவா? அடுத்தப்பல பாஸ்வேர்ட் மிஸ்மேட்ச் பர்சன், ஏற்கனவே பாஸ்வேர்டு மிஸ் ஆச்சு, அதனால் ஓப்பன் ஆக முடியாது, ஓப்பன் ஆகலை அப்படிங்கிறவங்களுக்குலாம் நீங்கள் டீம் லீடருக்கோ எஸ்பிஓக்கோ மெசேஜ் அனுப்பியிருப்பீங்க. அவங்க ஒரு சொல்யூஷன் கொடுத்துருப்பாங்க. பாஸ்வேர்டை நீங்கள் வந்து செட் பண்ணியிருப்பீங்க. நீங்களுமே profile, bank details, PAN card எதுவும் அப்டேட் பண்ணாமல் இருந்தால் கண்டிப்பாக பண்ணிடுங்க. அதே போல் வேலெட்டில் உள்ள அமௌண்ட்டை அப்டேட் வேலெட்டுக்கு மாற்றி வச்சுவிடுங்க, சரிங்களா? அடுத்தது வந்து நம்மளுடைய வேலெட்டில் உள்ள அமௌண்ட்டு இந்த மாதத்துக்குள்ளே கண்டிப்பாக கிடைக்கும், நூறு சதவீதம் கிடைச்சிரும். ஏன்னா ஒர்க்கை சீக்கிரம் ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க. எல்லா அப்ரூவலும் கிடச்சிட்டு ஜிஎஸ்டிலாம் எஸ்பிஓலேருந்து ஜிஎஸ்டி கட்ட வேண்டியதெல்லாம் ஜிஎஸ்டி கட்டிட்டாங்க. என்னென்ன அப்ரூவல் வாங்கணுமோ வாங்கிட்டாங்க. இன்னும் பிளான் அப்ரூவல் மட்டும் கவர்மெண்ட்லேருந்து வரணும். அது மட்டும் வந்த உடனே அது மட்டும் வந்துட்டுனா உடனே ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. அதனால் எல்லோரும் நோட்டீஸ் போர்டில் வர ஆடியோவையும் கொஞ்சம் தெளிவாக கேட்டுக்கிடுங்க, ஓகேவா? திரும்ப வரட்டும். மே ஒன்றுலேருந்து இருபது அந்த பதினஞ்சாம் தேதிக்குள்ளே நிறைய அப்டேஷன் வரும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. எல்லாம் குயிக்காக ஆக்ஷன் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. அதனால் எல்லாருமே நோட்டீஸ் போர்டையும் கொஞ்சம் கேட்டுக்கிடுங்க. எவ்வளோ தான் எஸ் யூடியூப்பில் வர்றதை கேட்டுக்கிட்டு இருந்தாலும் ஃப்ரீயாக இருக்கிற டைமில் நோட்டீஸ் போர்டில் வர ஆடியோவையும் கொஞ்சம் கேட்டுக்கிடுங்க.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், சேனலை திரும்ப ஒரு வாட்டி சொல்கிறேன், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுடுங்க. நிறையா அப்டேஷன் உங்களுக்காண்டி காத்திருக்கு. நல்ல கம்பெனி தான். நம்மளுக்கு ரீ நம்ம கட்டின அமௌண்ட்டும் நம்மளுக்கு ரீஃபண்ட் கிடைச்சிது. நம்மளுடைய ஒர்க்கிங் வேலெட்டில் இருக்கிற அமௌண்ட்டும் இந்த மாதத்துக்குள்ள வந்துடும். அதுக்கு அடுத்தாப்புல நம்ம தொடர்ந்து ஒர்க் பண்ண போகிறோம். கண்டிப்பாக ரொம்ப வருஷம் ஒர்க் பண்ணுவோம், அந்த நம்பிக்கை கண்டிப்பாக இருக்குது. Thank you.